ஆகியோருக்கான ஓய்வூதியம் இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரத்தி நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்ற புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தவிர சிறப்பு ஓய்வூதியம் பெற்றும் பெற்று வரும் ஊழியர்கள் உயிரிழந்தால் இறுதிச் சடங்குக்கு அவர்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இவர் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் மேலும் புதிதாக ஒரு லட்சம் வீடுகள் கட்டப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான அந்த பதிலுரையின் போது இந்த புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள், சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்கள் ஆகியோர்களுக்கான அந்த பணி சலுகை மற்றும் பணி நிரந்தர அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார். தூய்மை பணியாளர்களுக்கான ஓய்வூதியம் மூவாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும், அரசு பள்ளிகளில் காலி பணியிடங்களை நிரப்பும் போது பகுதி நேர ஆசிரியர்களுக்கு சிறப்பு முன்னுரிமை வழங்கி அந்த பணிகள் நிரப்பப்படும் என்ற மிக முக்கியமான அறிவிப்பையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார். இன்றைய பதிலுரையில் மற்றொரு மிக முக்கியமானது, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கூட எதிர்கொள்ளாத அளவுக்கு ஆளுநர் தமக்கு பல்வேறு நெருக்கடிகளை வழங்கினார் என்றும், அந்த நெருக்கடிகளை சமாளித்து அவருக்கு தமிழக சட்டமன்றத்தின் மாண்பையும் மரியாதையும் உணர்த்தியாக தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டிருப்பதை மறைமுகமாக சட்டமன்றத்தில் குறிப்பிட்ட விலை பணியானது பதினேழு சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக அது உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதையும் இன்றைய உரையின் போது அவர் குறிப்பிட்டார். அரசு ஊழியர்களின் இருபத்தி மூன்று ஆண்டுகால கோரிக்கைகளை ஏற்று பல்வேறு திட்டங்கள் மற்றும் அறிவிப்புகள் அறிவிப்புகளை இந்த அரசு தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருப்பதால் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது என்றும், தொடர்ந்து அரசு ஊழியர், ஆசிரியர் மற்றும் சத்துணவு அங்கன்வாடி ஊராட்சி செயலாளர்கள், தூய்மை பணியாளர்களின் நலன் காக்கப்படும் என்றும் அவர்களுடைய கோரிக்கைகள் படிப்படியாக என்ற முக்கியமான அறிவிப்பு. இதுபோல அங்கன்வாடி பணியாளர்களுக்கான ஓய்வூதியம் இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து நான்காயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது என்ற அறிவிப்பையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அங்கன்வாடி பணியாளர்கள் இறந்தால் குடும்பத்திற்கு ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அங்கன்வாடி பணியாளர்களுக்கான ஓய்வூதியம் இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரத்தி நானூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அந்த குடும்பத்தினர் இறந்த பணியாளர் இறந்தால் அந்த குடும்பத்திற்கும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான பதிலுரையில் சட்டப்பேரவையின் கடைசி நாளான இன்று ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் முதலமைச்சர் ஆற்றக்கூடிய இந்த புத்தாண்டின் முதல் பதிலுரையில் இந்த வழங்கப்படும் என்றும், பணியிடங்களில் நிரப்புவதில் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்ற உறுதியை பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர்ந்து பணி நிரந்தரம் கோரி போராடி வரக்கூடிய நிலையில் இந்த அறிவிப்பு இந்த அறிவிப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு சிறப்பு மதிப்பெண், அதனுடன் அவர்களுக்கு அரசு பள்ளிகளில் காலி பணியிடங்களில் சிறப்பு முன்னுரிமை என இரண்டு அறிவிப்புகளை பகுதி நேர ஆசிரியர்களுக்காக அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்புகளின் மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போராட்டத்தில் ஈடுபட்ட பல்வேறு தரப்பினர்களுக்கும், அரசு ஊழியர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்கள் தரப்பினருக்கும் அவர்களுக்கு பல்வேறு சலுகைகள் மற்றும் அறிவிப்புகள், ஓய்வூதியம் உயர்வு, பணி நிரந்தர ஆணை அதற்கான பட்டிருக்கிறது என்ற அறிவிப்பை இந்த ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான பதிலுரையில், அதாவது முதியோர்கள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்ட ஒன்னு புள்ளி எட்டு லட்சம் பேருக்கு இந்த மாதாந்திர ஓய்வூதியம் அவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த